இன்னைக்கு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுரண்டைக்கே வந்தாச்சு. அதுவும் மெயின் லொக்கேஷன்ல ஒரு அழகான இடம். தார் ரோட்ல இருந்து ப்ராப்பரான வழிபாதை வசதியோட நாற்பத்தி ஏழு சென்ட் இடம். நம்மளோட இந்த அழகான இடத்த பொறுத்தவரை அந்த பக்கமும் பாதை, இந்த பக்கமும் பாதை அப்படின்னு சொல்லி கார்னர் பிளாட்டாவே இருக்கு. அதுபோல் நாற்பத்தி ஏழு சென்ட் கட்டமா சமுக்கமே இருக்கு. நம்ம இடத்துக்கு பக்கத்துல இருக்க இடங்கள் எல்லாமே நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு பாதை வசதியிலே ரோடு பேசே முந்நூறு அடி வந்துடும். ஏன்னா இந்த பக்கம் தொண்ணூறு அடி, இந்த பக்கம் இருநூத்தி பத்து அடி, ரெண்டு பக்கம் பாதை வசதியோட வந்துடும். அதுவும் ப்ராப்பரான பாதை. நம்மளோட இந்த அழகான இடம் எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆகுன்னா, நம்ம ஆனைக்குளத்துல இருந்து வாடியூர் போற மெயின் ரோடு இருக்கா, அந்த மெயின் ரோட்ல தட்டாம்பாறைக்கு போற ஜங்ஷனு. அந்த ஜங்ஷன்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் குடுகுடுன்னு சென்ட்ரா ஓடி இருந்தாலும் சரி, இல்லைன்னா அந்த வடகாசி அம்மன் கோயில் இருக்கும். அந்த ஜங்ஷனுக்கு பக்கத்துல வடகாசி அம்மன் கோயில் இருக்கு. அந்த கோயில்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் வடக்கணிக்கு வந்தா போதும், நம்ம இடத்துக்கே வந்துடலாம். இந்த இடத்துல ஆஸ் யூஸ்வலா என்ன மார்க்கெட் ரேட் போயிட்டு இருக்கோ அந்த ரேட் தான் நம்மளும் சொல்ல போறோம். சென்ட்டுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் மட்டும்தான். அதுவும் ஃபிக்ஸ் எல்லாம் கிடையாது. அடிச்சு கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கு நாங்களே வாங்கி தரோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கால் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணா பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க.